Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இது பவித்ரா கலெக்ஷன்ஸில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்திங்கன்னா, சூப்பரான ஐம்பொன் டெய்லி வேர் பண்ணுற மாதிரி ஒரு இயரிங்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நோட்டிஃபிகேஷன்ஸான பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக காமிக்கும். ஸோ வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி அப்டேட்ஸ் வரும். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six eight zero two four six nine two. அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க, வீடியோக்குள்ளே நம்ம ஃபுல் டீட்டெயில் போய் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி டு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து இயரிங்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். அண்ட் then வாங்க, வீடியோக்குள்ளே ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம், சரிங்களா? ஸோ வாங்க, ஃபஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்கில் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரே ஒரு ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு, ஒரே ஒரு சிங்கிள் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் டைமண்ட் லுக்கில் இருக்கும். ஸோ பார்க்க ரியல் கோல்ட் மாதிரியே இருக்குது. ஸோ பேக் சைட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும், சரிங்களா? ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். சூப்பராக இருக்குது. லைட் வெயிட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. டெய்லி வேர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து எதுக்கு ஃபங்க்ஷனுக்கும் நம்ம போட்டுக்கலாம். அண்ட் then வந்து நோஸ் பின்னாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then இயரிங்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை குட்டி பசங்க இருந்தாலும் குட்டி பசங்களுக்கும் நம்ம வேர் பண்ணி விடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just one fifty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் ஒன்லி அவைலபிள், சரிங்களா sir? Just one fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் டெய்லி வேர் இயரிங்ஸ் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரூபி ஸ்டோன்ஸ், ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து அவுட்டர் மேலே வந்து உங்களுக்கு கோல்டன் பேட்டர்னில் உங்களுக்கு ஸ்டட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ruby stones, white stones, green stones வச்சு உங்களுக்கு சூப்பராக இயரிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டெய்லி வேர் நம்ம யூஸ் பண்ணலாம். அண்ட் then வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அண்ட் then வந்து ஹவுஸ் ஒய்ஃப், இல்லை ஃபங்க்ஷன் வேர் அந்த மாதிரி கூட நம்ம வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே நியூ அரைவல் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் பேரோடைய price just one eighty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும், சரிங்களா? ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just one eighty plus shipping மட்டும்தான். shipping charges பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு சிக்ஸ்டி ருபீஸ் வரும். Out of Tamil Nadu eighty, other state வந்து ஹண்ட்ரட் இல்லைனா ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே வரலாம். அது நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். ஸோ சிங்கிள் எடுத்தாலும் உங்களுக்கு அதே ஷிப்பிங் தான் வரும். So two or three pieces எடுத்தாலும் உங்களுக்கு அதே ஷிப்பிங் தான் வரும். ஸோ நிறைய பேர் வந்து அட்ரஸ் வந்து கொஞ்சம் கரெக்டாக கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ நேம் கொடுத்தா பின்கோடு கரெக்டாக கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பின்கோடு கொடுத்தா நேம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஃபோன் நம்பர்ஸ் வந்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஃபோன் நம்பர்ஸில் வந்து மிஸ்டேக், சிங்கிள் டிஜிட் மிஸ்டேக் ஆனாலும் வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருவாங்க. கொரியர் வந்து லேட் ஆகும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ப்ராப்பராக கொடுத்தீங்கன்னா தான் மட்டும்தான் உங்களுக்கு அந்த டைமிங்கில் ரிசீவ் ஆகும், சரிங்களா? ஸோ அதை மட்டும் நீங்கள் பே பண் அதை மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் அதை கரெக்டாக ப்ராசஸிங்காக கொடுங்க, சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one eighty plus shipping மட்டும்தான்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்போன் இயரிங்கில் பார்க்குறோம். இது வந்து உங்களுக்கு ஜே பேட்டர்னில் வந்து உங்களுக்கு வந்து ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த ரீஸ்டாக் பண்ணுங்க மேம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two twenty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே limited stock only available. So back side வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்க்ரூ பேக்லாம் வந்துடும், சரிங்களா? ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நியூ அரைவல் கலெக்ஷன் தான் கொடுத்துருக்கேன். அண்ட் then budget ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருக்கேன், சரிங்களா? So one fifty to five ஹண்ட்ரட்குள்ளே தான் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இயரிங்ஸ்லாம் வருது. ஸோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ வேணுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் then sarees குரூப்பும் இருக்குது. வேணும்னா அதுவும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதோட ப்ரைஸ் வந்து just two twenty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங் பார்க்குறோம். இது வந்து உங்களுக்கு ஜே டைப்பில் வந்து உங்களுக்கு ஹேங்கிங் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒயிட் ஹேங்கிங் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்டு ரூபி ரூபி வித் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் then back side வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு ஃபினிஷிங் அப்படியே இருக்குது. அண்ட் then வந்து இந்த ஸ்டோன்ஸ் ஒர்க் எல்லாமே வந்து கோல்டுக்கு வைக்கிற ஸ்டோன் தான் உங்களுக்கு வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது ஐம்பொன்னில். ஸோ பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணும்னா டக்குன்னு புக் பண்ணிக்கா பண்ணிக்கோங்க, யோசிக்காதீங்க. So limited stock only available. So வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two twenty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டெய்லி வேர் யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து ஐம்பொன்னில் கொடுத்துருக்கேன். சூப்பராக இருக்குது. பாக் பார்த்தாலே தெரியும். ஸோ டெய்லி வேர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து ஃபேன்சி லுக்கில் இருக்குது. இது வந்து மேட் ஃபினிஷிங் மாதிரி உங்களுக்கு வரும். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டட்ஸ் வித் ஜுமிக்கி கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கிரைசல்ஸ் மணியில் வச்சு கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து இந்த ஜுமிக்கிக்கு கீழே வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேர்ல்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணும்னா ஃபர்ஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two twenty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஃபார்மிங்கில் ஃபார்மிங்கில் மேட் ஃபினிஷிங்கில் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் லுக்கில் வந்து உங்களுக்கு வந்து ஜுமிக்கி கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. திலகம் ஷேப்பில் வந்து உங்களுக்கு க்ரீன் ஸ்டட்ஸ் வந்துடும். அண்ட் then வந்து ஹேங்கிங் வந்து crystals hanging ruby with green hanging வச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்க. ரியல் பார்த்தாலே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரியல் மேட் ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்கேன். அண்ட் then back side வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். மேட் ஃபினிஷிங் சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ பார்க்க ரியலாக நல்லாயிருக்கு, ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து லைக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கேன், சரிங்களா?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two twenty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மணி வச்சு கேட்டிருந்தீங்க, அதுக்காக ரீஸ்டாக் பண்ணி இப்போ நிறைய நியூ அரைவல் போட்டிருக்கேன், சரிங்களா? Just two twenty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஃபார்மிங்கில் வந்து மேட் ஃபினிஷிங்கில் வந்து உங்களுக்கு வந்து அழகாக வந்து உங்களுக்கு ரூபி வித் கிரைசலில் வந்து கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு கலசம் டைப் மாதிரி வந்து உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் வந்து கிரைசல் கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து இது வந்து லக்ஷ்மி பேட்டர்ன் வச்சு உங்களுக்கு தாமரை வச்சு கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மி பேட்டர்ன் தாமரை வச்சு உங்களுக்கு ஹேங்கிங் வந்து ரூபி வித் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்காங்க. சூப்பர் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்கேன். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் பேரோடைய price two twenty plus shipping மட்டும்தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஒன் டைம் வாங்கி பார்த்தாலே உங்களுக்கு அந்த உடைய அந்த உடைய குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குன்றது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ வேணுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just two twenty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்கில் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து white stones, green stone, ruby stone வச்சு ஹேங்கிங் வச்சு உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு ஹேங்கிங் கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு ரூபி வித் க்ரீன்லேயும் இருக்குது. ஸோ ஃபுல் ரூபி ஃபுல் ரூபிலையும் இருக்குது. சாரி, ரூபி வித் ஒயிட்லேயும் இருக்குது, சரிங்களா? சாரி சாரி ரூபி வித் ஒயிட்லேயும் இருக்குது, க்ரீன் வித் ரூபிலையும் இருக்குது, சரிங்களா? ஸோ ரெண்டு பேட்டர்ன் அவைலபிள் இருக்குது, சரிங்களா? எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two twenty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்கில் பார்க்குறோம். இது வந்து உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் வந்து உங்களுக்கு பெண்டன் மட்டும் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸ்டட் வந்து உங்களுக்கு செவன் ஸ்டோன்ஸ் வச்சு ஸ்டட்ஸ் வந்துடும். அண்ட் then வந்து பெண்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓவல் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி க்ரீனில் ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து ஃபுல் ரூபி வித் ஒயிட்டில் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? டூ பேட்டர்ன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thirty plus shipping மட்டும் தான் வரும். Just two thirty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும், சரிங்களா? ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எது வேணுமோ எடிட் பண்ணி புக் பண்ணுங்கள். அண்ட் then edit பண்ண தெரியல மேம் அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். அண்ட் then WhatsApp பண்ணாலும் ஓகே தான். ஸோ வாட்ஸ்அப் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுவீங்க. ஸோ வாட்ஸ்அப் பண்ண தெரியல அப்படின்னாலும் எந்த ஃபீல் வேண்டாம். ஸோ ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணி நீங்கள் எந்த டவுட் இருந்தாலும் என்கிட்ட வந்து ரெஃபர் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thirty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஐம்போனில் வந்து பதக்கம் டைப்பில் பா கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து ruby stones with white stones வச்சு மிக்சிங் கலெக்ஷனில் போட்டிருக்கேன். அண்ட் then வந்து ஃபுல்லி ஒயிட்டில் வந்து இருக்குது, அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த டூ பேட்டர்ன்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thirty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ இதில் என்னென்னா ஸ்டட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் ஸ்டட்ஸ் பண் போட்டுக்கலாம். அண்ட் then வந்து ஸ்டட் வேண்டாம், இதை ரிமூவ் பண்ணி நம்ம வந்து இது பதக்கம் டைப் போட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து ஸ்டட்டும் வேணும்னாலும் ஸ்டட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ எப்படி வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thirty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போன் இயரிங்லாம் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டவ செவன் ஸ்டோன்ஸ் வச்சு உங்களுக்கு ஸ்டட்ஸ் வித் ப பதக்கம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன், சரிங்களா? திலகம் ஷேப்பில் உங்களுக்கு பதக்கம் கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து க்ரீன் வித் ரூபியில் கொடுத்துருக்கேன். அண்ட் then outer ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் வந்துடும். அண்ட் then வந்து இதில் செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி வித் ஒயிட்டில் ஃபுல்லாக வந்துடும். அண்ட் then outer ஃபுல்லாக ஒயிட் வந்து ரூபி ஸ்டோன்ஸ் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்த டூ பீசஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ எந்த பேட்டர்ன் வேணுமோ அந்த பேட்டர்ன் நீங்கள் மார்க் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அண்ட் then வந்து ஃபோன் காலும் பண்ணிக்கலாம். தென் வாட்ஸ்அப் கூட பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, வேணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் then sarees group லிங்க்கும் இருக்குது. ஸோ வேணும் அதிலும் அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்னு வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three thirty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்குடைய எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு இயரிங் வந்துடும். இது நீங்கள் ஸ்டட் வேணாலும் ஸ்டட் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து பதக்கம் இது ஜாயின் பண்ணி போட்டாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட price just three thirty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்கில் பார்க்குறோம். இதில் வந்து உங்களுக்கு ruby with green sorry ruby with ஒயிட்டில் வந்துடும். அண்ட் then pendant pendant வந்து உங்களுக்கு ஃபுல்லி ஒயிட்டில் வந்து பெண்டன் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ரையாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு இயரிங் வந்துடும். அண்ட் then back side வந்து ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three twenty plus shipping மட்டும் தான் வரும். Just three twenty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான இயர் கேப்டிவ் தான் பார்க்குறோம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் ஸ்டோன்ஸ் வச்சு உங்களுக்கு வந்து இயரிங் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப ரியல் கோல்டு மாதிரி இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து இந்த இயர் வந்து இங்கே போட்டிங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தூரம் மேலே வரைக்கும் உங்களுக்கு வந்துடும், கவர் ஆகிடும், சரிங்களா? ஸோ சூப்பராக இருக்குது. பேக் சைடு இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கில் பேக் சைடு வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் வந்துடும். அண்ட் then பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. டைமண்ட் லுக் அப்படியே இருக்குங்க. வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து just two fifty plus shipping மட்டும்தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு ruby green white multi colour கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து ஹேங்கிங் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பால்ஸ் வச்சு ஹேங்கிங் வந்து கொடுத்துருக்கேன். ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு ஹேங்கிங் கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்த்தாலே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. வேணும்னா ஃபர்ஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபர்ஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான வந்து பதக்கம் டைப்பில் பா கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து உங்களுக்கு ஹார்டின் ஷேப்பில் ஸ்டட் வந்துடும். அண்ட் then வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு வந்து இந்த பதக்கம் வந்துடும். அதுக்கு கீழே ஹேங்கிங் வந்து குட்டி இந்த ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு ஹேங்கிங் வந்து வந்துடும். ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three thirty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஃபார்மிங்கில் வந்து உங்களுக்கு கிரைஸ்டல் ஸ்டோன்ஸ் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்த்தாலே ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. நல்லா இருக்குங்க. ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபர்ஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just two fifty plus shipping மட்டும் தான் வரும். பதக்கம் பதக்கம் டைப்பில் உங்களுக்கு வந்து கிரைஸ்டல்ஸ் பால்ஸ் வச்சு ஹேங்கிங் வச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணும்னா ஃபர்ஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just two fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங் தான் பார்க்குறோம். இதில் வந்து உங்களுக்கு கெம்பு ஸ்டோன்ஸ் வச்சு க்ரீன் ஸ்டோன், கெம்பு stone, ruby stones, white white stones வச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் then sunflower மாடலில் உங்களுக்கு ஸ்டட்ஸ் வந்துடும். ஸோ பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three twenty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்கில் பார்க்குறோம். It starts with பதக்கம் டைப்பில் வந்து உங்களுக்கு சின்ன கோல்டன் பா பால்ஸ் வச்சு ஹேங்கிங் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்த்தாலே ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. ஸோ பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ஸோ ஸ்க்ரூ இந்த ஸ்டட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then பதக்கம் வேணாலும் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன்னாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு லோட்டஸ் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு ஸ்டட்ஸ் வந்து லோட்டஸ் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு பதக்கம் வந்துடும். அவுட்டர் ஃபுல்லாகவே வந்து ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three eighty plus shipping மட்டும் தான் வரும். Just three eighty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்கில் பார்க்குறோம். இதில் வந்து உங்களுக்கு பதக்கம் டைப்பில் கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து ஸ்டட்ஸ் வித் பதக்கம் வந்துடும். ஸ்டார் வச்சு உங்களுக்கு அவுட்டர் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சர்க்கிள் வந்து கீழே ஹேங்கிங் வந்து சின்ன இந்த ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு ஹேங்கிங் வந்துடும். சூப்பராக இருக்குது. பார்த்தாலே ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. ஸோ பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரியான ஃபினிஷிங்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three fifty plus shipping மட்டும் தான் வரும். Just three fifty plus shipping மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு பதக்கம் டைப்பில் கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து ஸ்டட்ஸ் வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு சன்ஃப்ளவர் மாடலில் உங்களுக்கு ஸ்டட் வந்துடும். அண்ட் then பதக்கம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல்லி ஒயிட்லேயும் இருக்குது. ஸோ ஃபுல்லி ரூபி வித் ஒயிட்லேயும் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்த்தாலே ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஃபுல்லி ஒயிட்லேயும் இருக்குது. அண்ட் then Ruby ஒயிட்லேயும் இருக்குது, சரிங்களா? வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ஸோ இது பாருங்கள், ரூபி வித் ஒயிட்லேயே இருக்குது, சரிங்களா? இந்த டூ ஸ்டோன்ஸ் மட்டும் தான். த்ரீ ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு ரூபி வந்துடும், சரிங்களா? த்ரீ ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு ரூபி மட்டும் வந்துடும், சேஞ்சபிள் ஆகும். ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் கிடச்சிரும். ஸோ ஸ்டட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து இதை போட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four fifty plus shipping மட்டும்தான் வரும். Just four fifty plus shipping மட்டும்தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just four fifty plus shipping மட்டும்தான். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வந்து இந்த இயரிங் கொடுக்கலான் இருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பாக்ஸில் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அண்ட் then நோட்டிஃபிகேஷன்ஸான bell icon click பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஸோ வாங்க, நீங்கள் வந்து இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பாக்ஸில் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கணும். Thank you for வாட்சிங். Thank you so much. Thank you for Pavithra Collections. Thank you.